மீண்டுமாக ஒரு ஏழு நாட்கள் ஐசியூவில் வச்சு சிகிச்சை அளித்து நல்ல சுகம் கொடுத்தார் ஆண்டவர். மேலும் என் முன்னுடைய திருமணம், அதாவது மகளுடைய திருமணத்தை இந்த நிலையிலும் ஆண்டவர் வல்லமையாய் நின்று அருமையாக காணா ஒரு திருமணத்தைப் போல சிறப்பாக அவர் எங்களுக்கு வழிநடத்தி கொடுத்தார். அதற்காக ஆண்டவருக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன். தகுதியற்ற அடியவனை இந்த இடத்திலே மீண்டுமாக ஒரு சாட்சியாய் நிறுத்தியதற்காக ஆண்டவருக்கு நன்றி. மேலும் எங்களுக்காக ஜெபித்த சகோதரருக்கும் சக ஊழியர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற நீங்கள் அனைவரும் அந்த குணமளிக்கும் ஜெபத்திலே ஒருமித்த மனதோடு ஜெபித்து ஆண்டவரிடமிருந்து ஒரு பெரிய விடுதலையை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருந்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. நான் வந்து இன்னைக்கு நிற்கிறேன்னா ஆண்டவர் கொடுத்த மகா கிருபை. நான் உயிரோடு இருக்கிறது, நான் உயிருள்ள நாள் வரைக்கும் ஆண்டவருக்கு நான் சாட்சியாக இருப்பேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
ஆண்டவர் உயிருள்ள தேவனா இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். விசுவசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் நிறைய சாட்சிகள் அந்த இந்த இடத்துல உயர்த்துவார். இந்த இந்த ஆண்டு நம்ம நிறைய சாட்சிகளை நம்ம பார்ப்போம். விசுவசிக்கிறீங்களா? Praise the Lord.
Praise the Lord. கரங்களை உயர்த்தி ஹalleluya. இயேசுவே உமக்கு ஆராதனை, மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பெரியவங்க கிட்டையும் என்னுடைய ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனித்தனியாக வந்து சிலுவை வாங்க முடியாது, அங்கேருந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் பண்ணிருங்க. ஹalleluya. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளை நமக்கு ஆண்டவர் கிருபையாய் தந்திருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. எத்தனை பேர் இதை விசுவசிக்கிறீங்க மக்களே? கரங்களை உயர்த்தி ஹalleluya. ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் கொண்டு ஆண்டவர் நம்மை நிறுத்தி இருக்கிறார். அது ஆவிக்குரிய பிரகாரமாகவும் இவ்வுலக ரீதியிலையும் நம்மை ஆண்டவர் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் கொண்டு நிறுத்தி இருக்கிறார். அதை இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு அவர் வெளிப்படுத்துவார்.
மட்டுமல்ல, அவர் நம்மோடு உடன் நடக்கிற ஆண்டவராக நம் திருச்சிலுவைநாதர் இருக்கிறார். எத்தனை பேர் கடந்த வருஷம் திருச்சிலுவைநாதன் உங்களோடு உடன் நடக்கிற ஆண்டவராக அவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? அவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அவர் என்னோடு நடக்கிறார், என் கூட இருக்கிறார், அவரை பல நேரங்களில் நான் அனுபவிக்கிறேன், அதை நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க நன்றி நிறைந்த உள்ளத்தோட ரெண்டு கரங்களை உயர்த்திக்கிட்டு நாம் அப்பாவை ஒரு நிமிடம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல கரங்களை உயர்த்தி கொண்டு ஆண்டவரை நாம் துதிப்போமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை கண்மணி போல சுமந்து கொண்டு வருகிறீரப்பா. மலைகள் நிலை பெயர்ந்தாலும் குன்றுகள் இடம்பெயர்ந்து போயினும் உன் மீது நான் கொண்ட அன்போ நிலை சாயாது என்று சொல்லுகிறீரப்பா. உம்முடைய கரம் எங்களை சுமந்து கொண்டு வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே எங்களை இந்த புதிய ஆண்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்துக்காய் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, இறங்கி வருவீராக. எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்திட்டு ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கி வருவீராக. உம்முடைய மக்களான எங்களை உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்புவீராக. ரிபரபரபஷலரபரகதுரிகரபலரபா. யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர்.
யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர்.
இந்த வருஷ தொடக்கத்துல ஆண்டவருடைய நாமத்தை உச்சரித்து பாடல் பாடுவோம். அவருடைய நாமம் அவருக்கு எப்படி சூட்டப்பட்டதென்றால், அவருடைய கிரியைகளை முன்னிட்டு அவருக்கு அந்த நாமம் சூட்டப்பட்டது.
யெகோவா ஈரே என்றால் அவர் எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவர். அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது விசுவாசத்தோட உச்சரிங்க. இந்த புதிய வருஷம் என் கர்த்தர், என் ஆண்டவர் எனக்கு யெகோவா ஈராக வெளிப்பட இருக்கிறார். யெகோவா ராஃபாவாக இருக்கிறார். என்னை குணப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லி கரம் தட்டி களங்களப்பா, நாங்க களங்களப்பா, ஸ்தோத்திரமப்பா, ஸ்தோத்திரமப்பா பாடுவோமா? கீபோர்டு வால்யூம் இதுல வரல, கீபோர்டு வால்யூம் இதுல வரல. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர்.
யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீ.
கரம் தட்டி களங்களப்பா, நாங்க களங்களப்பா,
களங்களப்பா, நாங்க களங்களப்பா.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவீர்.
யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீ.
ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. இவ்வருஷத்துல எனக்கு வெற்றி உண்டு. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
அறிக்கை பண்ணி பாடுங்க. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே.
யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வமே.
களங்களப்பா நாங்க களங்களப்பா, கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே.
யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே.
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே,
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே.
புகலிடமே கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
ஆமென். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர்.
யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர்.
களங்களப்பா நாங்க களங்களப்பா, இவ்வருஷத்துல என்னோடு இருப்பீரப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறீர்.
யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறீர்.
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே,
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவேன்.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஸ்துதித்திடுவே.
ரெண்டு கரங்களை எல்லாரும் மறுபடியும் உயர்த்திக்கிட்டு, யெகோவா ஈரே எல்லாமே நீர் பார்த்து கொள்வீர்.
யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீ.
இயேசுவே, கையை உயர்த்தி எல்லாம் பார்த்துக் கொள்வார் இவ்வருஷம். கரங்களை உயர்த்தி யெகோவா ஷம்மா என் கூடவே இருக்கிறீர்.
யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறீர்.
களங்களப்பா நாங்க களங்களப்பா.
கலங்களப்பா நாங்க கலங்களப்பா.
அப்படியே கரங்களை உயர்த்தி எல்லாரும் மறுபடியும் ஹalleluya ஹalleluya ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே இடைப்படுவீராக, நீர் பேசுவீராக, நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. உங்க அடைக்கலத்தில் எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் என்று ஆடுகிறோம் பிதாவே, ஆமென். கண்களை திறந்து வலது கரங்களை உயர்த்தி ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குறுதியை தியானிக்க நம்மை அழைக்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு பெரிய சொத்தே தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள். அந்த வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமின் சன்னதிக்கு சொந்தமானது. நாமோ புற இனத்து மக்கள். நாம் என்றைக்கு இயேசுவை விசுவசித்தோமோ அப்பொழுது ஆபிரகாமின் சன்னதியாக நாம் மாறுகிறோம். சக்கேயு மனம் திரும்பிய பொழுது இயேசு சொன்ன வார்த்தை, இவனும் ஆபிரகாமின் மகன்தானே. ஒரு புற இனத்தவனை அவன் இயேசுவை விசுவசித்தபடியால் அவன் ஆபிரகாமின் சன்னதியாகிறான். அப்படி என்றால் இயேசுவை விசுவசிக்கிற நாம் ஆபிரகாமின் சன்னதிகளாய் இருக்கிறபடியால் ஆபிரகாமுக்கு சன்னதிக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களுக்கும் நாம் சொந்தக்காரர்களாய் இருக்கிறோம், உரிமை உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஆகவேதான் வருஷ தொடக்கத்துல ஒரு வாக்குறுதியை நாம் தியானிக்கிறோம். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் தனியாக ஒரு அறையில் அமர்ந்திருந்தேன். திடீரென்று என் அறையில் ஒரு ஒளி வந்தது. அந்த ஒளியில் நான் இயேசுவை பார்த்தேன். அவர் வந்து என்னோடு கூட இந்த வார்த்தையை சொன்னார் என்று பில்டப் கொடுக்க பொய் சொல்ல நான் தயாரில்லை. இல்லை என்றால் இந்த வாக்குறுதி ஜெபங்கள், வாக்குத்தத்த ஜெபங்களை ஒரு வகையான ஒரு மாயை போல இன்றைக்கு இருக்கிறது என்றெல்லாம் விமர்சனம் வந்தாலும், ஆண்டின் தொடக்கத்தில் நாம் ஒரு வாக்குறுதியை தியானிக்க ஏன் அழைக்கப்படுகிறோம், ஏன் அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால், ஆண்டவரின் வாக்குத்தத்தங்கள் தான் நமக்கான உண்மையான சொத்து.
நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஒரு பெரிய பணக்காரர், இந்தியாவின் பணக்காரர் அம்பானி, என்ன முகேஷ் அம்பானி வந்து உங்க கையில ஒரு எம்டி செக் கொடுக்குறார். கொடுத்து அதில் அவர் சைன் பண்ணிடுறார். உனக்கு எப்போ என்ன தேவையோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறார். பார்த்தீங்களா? அதில் எவ்வளவு தொகை நிரப்பினாலும் உங்களால் அதிலிருந்து என்ன எடுக்க முடியும்? பணம் எடுக்க முடியும். ஏன்னா அவ்வளவு சொத்துக்கு அந்த ஆள் என்ன ஆள்? சொந்தக்காரர். அதுபோல தான் ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தங்கள். இந்த வருஷ பயணத்தில் எப்போ அது தேவையோ அப்போ நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்க முடியும். தேவன் தருகிற ஒரு எம்டி செக் மாதிரி அது. அதில் கையெழுத்து போடுறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? கையெழுத்து போ நம்ம கையெழுத்து போட்டால் தான் அந்த செக்கில் நமக்கு, அவங்க கையெழுத்து போட்டாலும் அதில் நம்ம கையெழுத்து போடும்போது தான் அந்த செக்குக்குரிய பணத்தை நமக்கு என்ன செய்வாங்க? தருவாங்க. அது மாதிரி இன்றைய நாளில் தேவன் தன் வாக்குத்தத்தத்தை நமக்கு அனுப்பினாலும் அதை எப்போ நீங்கள் விசுவசிக்கிறீங்களோ, இன்னைக்கு பாருங்க, இந்த சாட்சியில சொன்னாங்க பாருங்க, வாக்குத்தத்தத்தை தேவன் எங்களுக்கு அந்த மாசமே நிறைவேற்றினார். நீங்க எப்ப விசுவசிக்கிறீங்களோ அப்ப அந்த வாக்குறுதியில நீங்க கையெழுத்திடுறீங்க, அந்த செக்ல நீங்க கையெழுத்திடுறீங்க, அப்ப அந்த வாக்குறுதி உங்களுக்கு சொந்தமாக மாறிவிடும். புரிகிறதா உங்களுக்கு? அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை பெற்றால் போதாது, அதை உங்களுக்கு சொந்தமாக்க நீங்க பழகிக்கொள்ள வேண்டும். போகட்டும். அப்ப இந்த முதல் நாள் ஒரு வாக்குறுதியை குறித்து தியானிக்க வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது அநேக வாக்குத்தத்தங்கள், இப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போற இந்த வாக்குறுதி பல இடங்கள்ல சொல்லி இருக்கலாம், கொடுத்திருக்கலாம். ஏனென்றால் இந்த வாக்குறுதிகள் தான் மாறி மாறி எல்லாரும் வந்துட்டே இருக்கும், பைபிள்ல இருக்கிற வாக்குறுதிகள். ஆனா நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சது, கர்த்தாவே எனக்கு ஒரு அபிஷேகம் தந்திருக்கீங்கல்ல, அந்த அபிஷேகத்துக்குள்ள நின்னுக்கிட்டு தான் எனக்கு இத்தனை மக்கள் உம்மை ஆராதிக்க வருகிறார்கள். அந்த அபிஷேகத்துல நின்னுக்கிட்டு நான் சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லுங்க, உணர்த்துங்க இந்த வார்த்தையை.